Hi friends, welcome back to my channel Vishagan Veettu Samayal. So இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் சுண்டக்காய் vaththakulambu தான் பார்க்க போகிறோம். அதுவும் இன்றைக்கி எங்கள் அத்தை வந்து செஞ்சு காமிக்க போகிறாங்க உங்களுக்கு. வாங்க எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு விறகடுப்பில் ஒரு மண் சட்டி வச்சுருக்காங்க. அதில் வந்து ஒரு 100 ml வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இது ரெண்டுமே எண்ணெயில் வந்து நல்லா வந்து பொரியணும். பொரிஞ்சதும் ஒரு 2 கட்டி அளவுக்கு வந்து பூண்டு சேர்த்துருக்காங்க. பூண்டு நல்லா வதங்கினதுமே ஒரு 100 கிராம் அளவுக்கு வந்து சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து முழுசாக சேர்த்துக்கிறாங்க. சின்ன வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறமா அது வதங்கிறதுக்காக கொஞ்சமாக வந்து கல்லுப்பு சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு இது நல்லா வந்து கலந்து விட்டுக்கிறாங்க. இதுதான் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். அடுத்ததாக வந்து 2 தக்காளி பழத்தை நல்லா வந்து பேஸ்ட்டாக அரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்ததுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறாங்க. மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறாங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வந்து எண்ணெயிலே பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கி வரணும். எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து வீட்டிலே அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கலாம். காரத்துக்கு இந்த மிளகாய்த்தூளே வந்து போதுமாக இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து மிளகாய்த்தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா ஒரு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறமா ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து இதில் வந்து கரைச்சி சேர்த்துருக்காங்க. புளி சேர்த்ததுக்கப்புறமா இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து பார்த்து சேர்த்துக்குங்க. நம்ம ஆட் பண்ண போகிற வத்தல்லையும் வந்து உப்பு இருக்கும். அதனால் குழம்புல வந்து பார்த்து சேர்த்துக்குங்க. எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்குங்க. மகி பாருங்கள், குழம்பு அவங்கள செய்ய விடல அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக வந்து நிற்கிறாங்க.
மகிமா சரிங்க.
மகி வந்து சிரிக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ வந்து அடுத்ததாக சுண்டைக்காயை வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணிக்கலாம் தண்ணியில்.
இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இப்போ ஒரு தாளிக்கிற பாத்திரத்தில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் நம்ம சுண்டைக்காய் வத்தலை இதில் சேர்த்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த வத்தல் வந்து நல்லா மொறு மொறுன்னு வர அளவுக்கு வந்து இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். அவ்வளோதான், இது இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நம்ம இப்போ ஸ்டவ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வறுத்த சுண்டைக்காய் வத்தலை ஆல்ரெடி கொதிச்சிட்டு இருக்கிற குழம்புல சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா இது வந்து கொதிக்கட்டும். மகி பாருங்க, திரும்பவும் அடம் பிடிச்சி குழம்பு செய்யறதுக்கு வந்துட்டாங்க.
ம் ம் ஆ கிண்டு, ஆ பாப்பா கிண்டு. ஆ ம் அங்கே அம்மா பாரு, அம்மா பாரு. ம்.
மகி என்ன பண்ணுற?
எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு.
என்ன பண்ணுற?
அப்புச்சி கிண்டுறாரு.
ரொம்ப சமைக்கிறதுக்கு ஆர்வமாக இருக்காங்க. இப்போ வந்து சமைச்சு முடிச்சுட்டு இப்போ வந்து டேஸ்ட்டு பார்க்குறாங்க, எல்லாம் வந்து கரெக்டாக இருக்கான்னு.
எப்படி இருக்குது sundakkai kulambu?
இன்னும் வேணுமா, இன்னும் வேணுமா?
இன்னும் வேணுமா? நல்லா இருக்கா?
இப்போ ஃபைனலாக ஒரு சின்ன துண்டு வெல்லத்தை வந்து இந்த மாதிரி இடித்து சேர்த்துக்கிறாங்க. வெல்லம் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வந்து குழம்பு கொதிச்சுது அப்படின்னா குழம்பு வந்து ரெடி ஆயிரும்.
ரெடி ஆயிடுச்சா?
காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு, வாங்க சாப்பிட்லாம். சுண்டைக்காய் வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு, வாங்க சாப்பிட்லாம். நன்றி.
இந்த குழம்பு இப்போ வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இது சூடான சாப்பாட்டு கூட சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ இதே மாதிரி இந்த vaththakulambu நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்போ இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் விசாகன் வீட்டு சமையல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.